படத்துல.
2 ஹீரோயின், அதுல நான் சிஸ்டர், என்ன பண்றது? அப்பதான் அவங்க சொன்னேன், ஸ்டோரி நரேட் பண்றேன் கேளுங்க. அதுல தான் சிஸ்டர் மேல ரொம்ப விஷயங்கள் இருக்கு.
உங்களுக்கு இருக்கிற சாங் வந்து எவ்வளவு பேர் யூஸ் பண்றாங்க. விஜய் சாருக்கு இப்போ வரைக்கும் கூட அவர் அண்ணனா பாக்குற நிறைய பேர் வந்து அந்த சாங்கை தான் யூஸ் பண்ணிப்பாங்க.
ஆமா. சாங், ஆமா ஆமா. சோ அது
ஏன்னா ரத்தத்தின் ரத்தமே சாங்,
அத ஆக்சுவலி நான் பண்ணலைன்னா தப்பா இருந்திருக்கும்.
ரத்தத்தின் ரத்தமே சாங் வந்து அது சொன்ன மாதிரி நிறைய ரீல்ஸ்ல நிறைய இதுல பார்க்கலாம்.
கண்டிப்பா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. சோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். சோ மைண்ட் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படி நல்லதாச்சு.
நல்லா தான் போச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு காதலுக்கு மரியாதையில இந்த படம் ஒரு 14 இயர்ஸ் கிட்டத்தட்ட டிஃபரன்ஸ்.
ஆமா.
ஸோ இப்போ இந்த ஸ்பாட்ல நீங்க சொன்னீங்க, ஆரம்பத்துல சொன்னீங்க ஒரு 2 டேஸ் அப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமா அந்த உள்ள வந்ததுக்கப்புறமா எனக்கு எதுவுமே தெரியல விஜய் சாரோட அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
மொத்தமாவே அகைன் அதுவுமே ஒரு ஒரு கூட்டமா இருக்கிற ஒரு படம் தான். நீங்க தெரியல உங்களோட கெரியர்ல நீங்க பண்ண படங்கள்ல அந்த கிரௌட் எப்பவுமே சுத்தி இருக்கிற மாதிரியே இருந்திருக்கு இல்லையா?
ம். ஆமால. ஆமா ஆமா சார், கரெக்ட். தனியா இருந்தது அப்படின்னு நினைச்சா ஈரம் மட்டும்தான்.
ஈரம், ஆமா.
மத்த எல்லாத்துலயுமே ஒரு கிராமமே இருக்கும்.
ஆமா, எல்லாம் கூட யாராவது இருந்துட்டே இருப்பாங்க.
நிறைய பேர் இருக்கும். டெஃபினெட்லி.